அவங்களோட கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு கோஸ்ட்டு. பொண்ணாக இருந்தால் அனுஷ்கா கிருஷ்ணன் தான். பொண்ணாக இருந்தால் அனுஷ்கா கிருஷ்ணுக்கு தான். யார் யார் தான் நேற்று அந்த ஒன் மேனு அவனை பேர் புகழ்ந்துட்டே இருந்தாங்க. இதில் யார் ஃபேக் ஐடி, யார் ஃபேக் ஐடி, யார் ஒன்று ஒரிஜினல் ஐடினே தெரியல. Salem sir good morning. Rafi bye good morning சொல்கிறாங்க கோஸ்ட்.
காலையிலேவா?
என்னடா?
காலையிலேயேவா?
ஆமாம்.
வேலை இல்லையா?
வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். சாப்பாடு நீங்கள் வாட்ஸ்அப் பாருங்கள், உண்மை தெரியும். ஓகே ஓகே, நான் பார்க்குறேன்டா. இதை முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும், அப்படியே பார்க்க முடியாது. ரஃபி ப்ரோ அஸ்ஸலாமு அலைக்கும். மொபைல் சுவிட்ச் ஆஃப். ஓகே ஓகே, சார்ஜ் போட்டிருக்கீங்களா? காஜா மாமா கறி வாங்கிட்டு வாங்க, வேலைக்கு போயிட்டார்டா. அக்கா பார்த்து எனக்கு பார்த்துட்டு உனக்கு சொல்கிறதா? Welcome friends, like போடுங்க. 7:30 மணிக்கு ஒர்க்கா? ஏன் அவங்க வந்து 6 மணிக்கே போயிட்டாங்கடா, 6:30க்கே போயிட்டாங்க. பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவாக்கா? ஆமாம், பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, தம்பிக்கு இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் டு ஆல். வலைக்கும் சலாம். டீ குடிச்சாச்சா? சேலம் சார் டீ குடிச்சாச்சா? கோஸ்ட்டு என்ன அனைவரும் காலையில் பிரியாணி சாப்பிட்டீங்களா? ம், நான் சாப்பிட்டேன். தூங்கட்டும் பாப்பா, எழுப்பாதீங்க. ஆ, அவன் நான் எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டாடா. கோஸ்ட்டு. அவன் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டானாம்மா. ரஃபி பாய் டீ குடிச்சிட்டிங்களா? சலாம் அக்கா. விஜயன் சலாம் சலாம். எல்லாரும் லைக் போடுங்க. விஜயன் ப்ரோ அப்படியே ஒரு லைக் போடுங்க.
லைவ்ல இருக்க நண்பர்கள்லாம் லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. புதிதாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா நடக்குது? நீ எல்லாம் சாப்பிடுவ பச்சைக்கிளியம்மா. நெக்ஸ்ட்டு போய் பல்லு விளக்கணும். ரஃபி ப்ரோ, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பல்லு விளக்கணுமா? சிக்கன் ரைஸுக்கு பதிலாக கோதுமை தோசை அண்ட் சிக்கன் குழம்பு சாப்பிடுங்க மார்னிங். ஆ, சும்மா சொல்கிறான் தம்பி. அவன் ஏதோ காப்பி, டீ, ஒரு பிஸ்கெட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்துடுவான். கேக் சாப்பிட்டு வந்துடுவான்னு நினைக்கிறேன். நான் சும்மா அவர் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னதுக்கு அப்படி சொல்கிறாரு. என்னடா நடக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ அட்டகாசம் பண்ணுறீங்க. கேமரா மாறி இருக்குன்னா தவறாக பேசினால் யாராக இருந்தாலும் சரி பிளாக் செய்யப்படும். ரஃபி ப்ரோ போதுமா? எப்படி இருக்குது?